கொட்டாஞ்சேனை சூட்டுச் சம்பவம் தொடர்பில் நடைபெற்று வருகின்ற இந்த கைது நடவடிக்கைகளானது Tamil மக்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றது. ஏனென்றால் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த 9 பேரும் தமிழர்களாக காணப்படுகின்றனர். இதற்கு மேலாக யாழ்ப்பாணத்தினை சேர்ந்தவர்களும் இந்த சூட்டு சம்பவத்துடன் அல்லது இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு மேலாக இந்த கொலை சம்பவத்தில் எவ்வாறு தமிழர்கள் அல்லது யாழ்ப்பாணத்தினை சேர்ந்தவர்கள் உள்ளீர்க்கப்பட்டார்கள் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக இந்தியாவில் உள்ள திருச்சி முகாமில் வைத்து இதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இவற்றில் முக்கியமான விடயமாக இந்த சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது அவர்களுக்கு பின்னால் உள்ள போதைப் பொருள் வலையமைப்பு தொடர்பிலான தகவல்களும் வெளியாகி வருகின்றன. அது தொடர்பிலான கைது நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு இந்த கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவத்தில் கைது செய்யப்படுகின்ற Tamil இளைஞர்கள் சம்பந்தமாக வெளியாகி இருக்கக்கூடிய அந்த அதிர்ச்சிகரமான தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த video வாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். Colombo கொட்டாஞ்சேனை 16ஆம் ஒழுங்கை பகுதியில் கடந்த 7ஆம் தேதி இரவு ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தவர் 43 வயதுடையவர் என்றும் அவர் பாதாள உலக குழுக்களுடைய தலைவர்களுடன் தொடர்பில் இருந்தார்கள் என்ற தகவலை போலீசார் வெளிப்படுத்தி இருந்தனர். இவ்வாறான தகவல்களை தெரிவித்திருந்த போலீசார் அந்த சூட்டு சம்பவத்தை நடத்தியவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்திருந்தனர். இதன் அடிப்படையில் Colombo இல் வைத்து ஒரு கார் ஒன்றினை மீட்டிருந்தனர். அந்த காரினை பயன்படுத்திய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பின்னர் மறுநாள் அதே காரை போன்ற மற்றும் ஒரு காரில் யாழ்ப்பாணத்தில் வைத்து 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறிப்பாக யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் உள்ள வாகன திருத்தகத்தில் வைத்து 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அந்த 3 பேரில் ஒரு பெண்ணும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தவர்களும் நடத்தப்பட்டிருந்த முதற்கட்ட விசாரணைகளில் அவர்கள் யாழ்ப்பாணத்தினை சுற்றி பார்ப்பதற்காக வந்தவர்கள் என்று தெரிவித்திருந்தனர். இருப்பினும் அவர்களிடம் நடத்தப்பட்டிருந்த சோதனைகளின் போது, அதாவது அவர்கள் பயன்படுத்தியிருந்த அந்த காரில் நடத்தப்பட்டிருந்த சோதனைகளின் போது அவர்கள் எந்த விதமான உடைமைகளையும் கையில் எடுத்து வராத நிலை காணப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் சந்தேகம் கொண்டிருந்த போலீசார் அவர்களை துருவி துருவி விசாரணை செய்து வந்திருந்தனர். இதன் அடிப்படையில் தான் அவர்கள் கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக கைது செய்யப்பட்டிருந்த 3 பேர்களில் 2 ஆண்களும் இந்த கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவத்துடன் நேரடியாக தொடர்பற்றவர்கள் என்பது தெரிய வந்திருந்தது. இதன் போது கைது செய்யப்பட்டிருந்த அந்த பெண்ணானவர் அதில் ஒருவருடைய காதலி என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் போது அவர்களுடைய செல்ல பிராணியான நாயும் மீட்கப்பட்டிருந்தது. இந்த 3 பேரும் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அந்த வாகன திருத்தத்தின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அவர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்த அதே சமயத்தில் இந்த ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த 3 பேரும் கொட்டாஞ்சேனை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறான நிலையில் அந்த வாகன திருத்த உரிமையாளரிடம் நடத்தப்பட்டிருந்த விசாரணைகளின் போது சில மேலதிகமான தகவல்கள் போலீசாருக்கு கிடைக்கப்பட்டிருந்தன. அதாவது அந்த சம்பந்தப்பட்டிருந்த கார் வருவதற்கு முன்னர் அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருந்ததாகவும், அந்த தொலைபேசி அழைப்பில் இவ்வாறு ஒரு கார் வரும், அந்த கார் தொடர்பிலான திருத்தங்களை உடனடியாக செய்து அவர்களை விரைவாக அனுப்பி வைக்குமாறு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது.
அந்த தகவலை அந்த வாகன திருத்த உரிமையாளர் போலீசாருக்கு தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில் அந்த வாகன திருத்த உரிமையாளருக்கு இவ்வாறான ஒரு அறிவுறுத்தலை, அதாவது வாகனத்தை விரைவாக திருத்தி கொடுக்குமாறு ஒரு அறிவுறுத்தலை வழங்கியவர் நபர் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் தீவிரப்படுத்தி இருந்தனர். இவ்வாறான நிலையில் நேற்று காக்கதீவு பகுதியில் வைத்து அந்த நபரை, அதாவது அந்த வாகன திருத்த உரிமையாளருக்கு விரைவாக காரை திருத்தி கொடுக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கிய நபரை கைது செய்திருந்தனர். இவ்வாறு அவர் கைது செய்யப்படுகின்ற போது அவருடைய காரில் இருந்து பெருமளவிலான போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருந்தது. இதற்கு மேலாக ஒரு வாளும் மீட்கப்பட்டிருந்தது. இவற்றில் முக்கியமானதாக அவரிடம் போலி இலக்க தகடுகளும், அதாவது அந்த வாகனத்திற்குள் போலி இலக்க தகடுகளும் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு பெருமளவிலான போதைப் பொருட்கள், ஆயுதங்கள், போலி இலக்க தகடுகள் மீட்கப்பட்டதை அடுத்து அவரிடம் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்த நிலையில் அவர் அங்கு பயணம் செய்திருந்த காரில் பொருத்தப்பட்டிருந்த இலக்க தகடும் போலியானது என்பது போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தவர் உடனடியாகவே police நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். இது சம்பந்தமாக Colombo போலீசாருக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. Colombo போலீசாருக்கு கிடைக்கப்பட்டிருந்த அறிவுறுத்தலுக்கு அமைய அவர் மேலதிக விசாரணைகளுக்காக Colombo இற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். Colombo இற்கு அழைத்துச் செல்லப்பட்ட அந்த உடுவில் பகுதியினை சேர்ந்த இறுதியாக கைது செய்யப்பட்டிருந்த அந்த நபரிடம் நடத்தப்பட்டு வந்திருந்த விசாரணைகளில் மேலதிகமான தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருந்தது. குறிப்பாக அவர் வன்முறை கும்பலுடன் தொடர்பில் இருந்தார் என்றும், போதை வலையமைப்பு, அதாவது போதைப் பொருட்களை விற்பனை செய்கின்றவர்களுடைய வலையமைப்புடன் தொடர்பில் இருந்தார் என்ற தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் விசாரணைகளில் வெளிவந்த அந்த தகவல்கள் தொடர்பில் யாழ் போலீசாருக்கும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அது சம்பந்தமான விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருந்த யாழ்ப்பாணம் போலீசார் இன்று அவருடைய சகோதரன், அதாவது தம்பியை கைது செய்துள்ளனர். அவருடைய தம்பி கைது செய்யப்படுகின்ற போது அவரிடமிருந்து 1000 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக கஞ்சா பொதிகளும் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று அவரிடம் மாவா போதைப் பொருள், அதாவது கஞ்சா கலந்த மாவா போதை பாக்குகளும் அவரிடம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்த அந்த நபரை தடுத்து வைத்து தொடர்ச்சியான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அந்த நபருடன் வேறு சில நபர்களும் தொடர்பில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. குறிப்பாக போதை விற்பனை வலையமைப்புடன் தொடர்புடையவர்கள் சம்பந்தமான தகவல்கள் அவரிடமிருந்து பெறப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியான கைது நடவடிக்கைகளும் இன்னும் வரும் காலங்களில் முன்னெடுக்கப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இவற்றுக்கு மேலாக நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு Colombo இற்கு அழைத்துச் செல்லப்பட்டவரிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளிலிருந்து மேலும் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் அண்மை காலமாக நடைபெற்று வந்திருந்த வன்முறை செயற்பாடுகள் அல்லது வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய பலர் தலைமறைவாக இருந்து வருகின்றனர். அதில் சிலர் இந்தியாவிற்கு, அதாவது கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பிச் சென்று திருச்சி முகாமில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இதே போன்று Colombo இல் பாதாள உலக குழுக்களுடன் சேர்ந்து செயற்பட்டவர்களும் தலைமறைவாகி கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பிச் சென்று திருச்சி முகாமில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இவ்வாறு தஞ்சம் புகுந்த இரு தரப்பினர்களுக்கும் இடையில் ஏற்பட்டிருந்த உறவு காரணமாகவே இந்த கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அந்த சூட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தவர்கள் அல்லது அந்த சூட்டு சம்பவத்துக்கு உதவி புரிந்தவர்கள் அனைவரும் இந்த திருச்சி முகாமில் உள்ள அந்த கும்பலினால் வழிநடத்தப்பட்டவர்கள் என்ற தகவல்கள் தற்பொழுது போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
இதன் அடிப்படையில் அது சம்பந்தமான விசாரணைகளையும் தனியாக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஒட்டுமொத்தமாக இந்த கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவத்தினை எடுத்து பார்த்தால் முதலில் யாழ்ப்பாணத்தில் வைத்து 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறிப்பாக பெண் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அதன் தொடர்ச்சியாக Colombo இல் வைத்து 5 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அந்த 5 பேரும் தமிழர்களாக காணப்பட்டிருந்தனர். இதற்கு பின்னர் நேற்று ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது உடுவில் பகுதியினைச் சேர்ந்த ஒருவர் காக்காதீவு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்த அந்த 9 நபர்களும் தமிழர்களாக காணப்படுகின்றனர். இருப்பினும் அந்த 9 நபர்களும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு அற்றவர்களாகவே காணப்படுகின்றனர். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இறுதியாக கைது செய்யப்பட்டிருந்த அந்த உடுவில் பகுதியினைச் சேர்ந்தவர் சூட்டு சம்பவத்தின் பிரதான நபர்கள் யாழ்ப்பாணத்தின் ஊடாக தப்பிச் செல்வதற்கான இட ஒதுக்கீடு மற்றும் வாகன உதவிகளை செய்தவராகவே காணப்படுகின்றனர். இதற்கு மேலாக Colombo இல் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தவர்கள் அந்த சூட்டு சம்பவத்துடன் நேரடியாக தொடர்பட்டிருந்தவர்களுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியவர்கள் அல்லது தகவல்களை வழங்கியவர்களாக காணப்படுகின்றனர். இதற்கு மேலாக இந்த கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலதிக நபர்களையும் தேடி வருவதாக போலீசார் தற்பொழுது தகவல் தெரிவித்துள்ளனர். அவ்வாறான நபர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறான ஒரு கைதுகள் நடைபெறுகின்ற போது, குறிப்பாக அது யாழ்ப்பாணத்திலும் இருக்கலாம் அவ்வாறான கைது நடவடிக்கைகள், அவ்வாறான கைதுகள் நடைபெறுகின்ற போது அதனையும் நீங்கள் நமது தளத்தின் ஊடாக எதிர்பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு video வில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.